வணக்கம், நான் உங்கள் மோகனா. 26/8/2025 செவ்வாய்க்கிழமை மாலை மலர் செய்திக்குள்ளே போகலாம் வாங்க. சென்னை ஆகஸ்ட் 26. பெற்றோர் நிம்மதி அடைந்துள்ளனர். மாணவர்கள் வருகை அதிகரித்துள்ளது. காலை உணவு திட்டம் என்பது சமூக முதலீடு, மற்ற மாநிலங்கள் பின்பற்றுவதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பேச்சு. சென்னை ஆகஸ்ட் 26. தமிழ்நாட்டில் நகரப் பகுதிகளில் உள்ள அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கு முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் விரிவாக்க தொடக்க விழா சென்னை மயிலாப்பூர் புனித சூசையப்பர் தொடக்கப் பள்ளியில் இன்று காலை நடைபெற்றது. காலை உணவு திட்டம் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அங்கு நேரில் சென்று காலை உணவு விரிவாக்க திட்டத்தை தொடங்கி வைத்துள்ளார். மாணவ மாணவிகளுடன் அமர்ந்து உணவு அருந்தினார். அவருடன் சிறப்பு விருந்தினராக பங்கேற்ற பஞ்சாப் முதல் மந்திரி பகவத் அம்மாள், தமிழக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் காலை உணவு சாப்பிட்டனர். அங்கு நடைபெற்ற விழாவில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பேசியதாவது: காலையிலே இங்கே வந்து குழந்தைகளோட உணவு சாப்பிட்ட உடனே இந்த குழந்தைகளை மாதிரி எனக்கும் எனர்ஜி வந்துருச்சு. இப்படி என்றைக்கு முழுக்க நீங்கள் ஆக்டிவாக இருப்பீர்களோ அப்படி எனக்கும் இது ஆக்டிவான இடமாகத்தான் மட்டுமல்ல, இங்கே பாருங்க அவங்க போட்டிருக்காங்க, ஆக்டிவான இடம் மட்டுமல்ல, மனசுக்கு ரொம்ப நிறைவான நாள். இந்த திட்டத்தின் 20 லட்சம் குழந்தைகள் சாப்பிடுகிறார்கள் என்றால் இதைவிட மனநிறைவு என்ன இருக்க முடியும்? அடுத்து இது மகிழ்ச்சிக்கு உரிய நாளும் கூட. ஏனென்றால் மதிப்புமிகு பஞ்சாப் முதல் மந்திரி எனது நண்பர் பகவத் மான் இங்கு வந்துள்ளார். அவரை தமிழக மக்கள் சார்பாக வரவேற்கிறேன். இதற்கு முன்பு இப்போது நாடே திரும்பி பார்க்கிற புதுமை பெண் திட்டத்தை தொடங்கி வைக்க டெல்லி முதல் மந்திரியாக இருந்த அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் வந்தார். இப்போது இந்த திட்டத்துக்கு பகவத் மான் வந்திருக்கிறார். தனது பல்வேறு பணிகளுக்கு இடையே நேரம் ஒதுக்கி வருகை தந்திருக்கக்கூடிய பஞ்சாப் முதல் மந்திரிக்கு மனமார்ந்த நன்றி. பசியும் பிணியும் பகையும் இல்லாத நாடுதான் சிறந்த நாடாக பாராட்டப்படும் என்று சொல்லப்பட்டு உங்களது வள்ளுவர் வாக்குக்கு இலக்கணமாக இன்றைய நிகழ்ச்சி அமைந்துள்ளது. கல்வி அறிவை வழங்கும் இடமாக மட்டும் பள்ளிகள் இருக்கக்கூடாது, வயிற்று பசியையும் போக்கணும். அதாவது வயிற்று பசியையும் போக்கணும். நீதி கட்சி காலத்தில் நீதி கட்சி ஆட்சி நடைபெற போது அப்போது சென்னை மாநகராட்சியில் பள்ளி குழந்தைகளுக்கு உணவு வழங்கப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சியில் மதிய உணவு திட்டம் செயல்பாட்டுக்கு வந்தது. தொடர்ச்சியாக காலை உணவு திட்டத்தை நம்முடைய திராவிட மாடல் அரசு தொடங்கினோம். இத்திட்டத்தை தொடங்க காரணம் என்ன என்றால், ஆட்சி பொறுப்பு பெற்ற சில நாளில் சென்னை அசோக் நகர் மகளிர் பள்ளிக்கு போன போது அங்கிருந்த மாணவிகளிடம் காலையிலே என்ன சாப்பிட்டீர்கள் என்று சாதாரணமாக கேட்டேன். ஆனால் நிறைய குழந்தைகள் சாப்பிடவே இல்லை என்று சொன்னார்கள். சில மாணவிகள் மட்டும் குடித்து வந்து விட்டேன், பன் சாப்பிட்டேன், இந்த மாதிரி குடித்து வந்து விட்டேன்னா டீ காஃபி பன் அந்த மாதிரி ஓகே சாப்பிட்டேன், இந்த மாதிரி சொன்னாங்க. இதை மனதில் வைத்துத்தான் காலை உணவு திட்டம் தேவை என்பதை அரசின் கொள்கையாக அறிவித்தேன். 2022ஆம் ஆண்டு செப்டம்பர் 15ஆம் தேதி அண்ணா பிறந்த நாளில் மதுரை மாவட்டத்தில் முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்தை தொடங்கி வைத்தேன். முதல் கட்டமாக 1545 பள்ளிகளில் 1,14,095 மாணவர்கள் இந்த திட்டத்தில் பயனடைந்தார்கள். பிறகு 25,08,000, அதாவது பிறகு 25 தேதி 25/8/2023 அன்று கலைஞர் பிறந்த திருக்குவளையில் எல்லை அரசு தொடக்க பள்ளிகளுக்கும் இதை விரிவாக்கம் செய்தோம். 2024ஆம் ஆண்டு பெருந்தலைவர் காமராஜர் பிறந்த நாளில் ஊரக பகுதிகளில் உள்ள அரசு உதவி பெறும் தொடக்க பள்ளிகளுக்கும் இந்த திட்டம் விரிவுபடுத்தப்பட்டது. இதுவரை 17 லட்சம் மாணவ மாணவிகள் பயன்பெற்று வந்தார்கள். இந்த திட்டத்தோட அட்டகாசமான சக்சஸ் பற்றி கொடுக்கக்கூடிய அபாரமான ரிசல்ட்டை பார்த்து இனி நகர்ப்பகுதிகளில் செயல்படுகிற 2429 அரசு உதவி பெறும் பள்ளிகளும் விரிவாக்கம் செய்கின்றோம். இதனால் கூடுதலாக 3,06,000 குழந்தைகள் பயன்பெறப் போகிறார்கள். இனி தமிழ்நாட்டில் செயல்படுகிற 37,416 அரசு மற்றும் அரசு உதவி பெறும் தொடக்க பள்ளிகளில் படிக்கக்கூடிய 20,59,000 மாணவர்கள் தினமும் காலையில் சூடாக, சுவையாக, சத்தாக சாப்பிட்டு பள்ளி வகுப்பறையில் தெம்பாக நுழைய போகிறார்கள். ஆண்டு ஒன்றுக்கு ரூபாய் 600 கோடி மதிப்பில் இந்த திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. ஆனால் இதை செலவு என்று சொல்ல மாட்டேன். இது ஒரு சூப்பரான சோசியல் இன்வெஸ்ட்மெண்ட் முதலீடு. இது எதிர்காலத்தில் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு பல மடங்கு லாபத்தை தமிழ் சமுதாயத்துக்கு தரப்போகிற முதலீடு இது. எதிர்காலத்தில் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு பல மடங்கு லாபத்தை தமிழ் சமுதாயத்துக்கு தரப்போகிற முதலீடு இது. என் தமிழ்நாட்டு மாணவ செல்வங்களை நம்பி அவர்களின் திறமை மீது, அறிவு மீது, ஆற்றல் மீது நம்பிக்கை வைத்து தமிழ்நாடு அரசு இந்த முதலீட்டை செய்கிறோம். நீங்கள் எல்லோரும் நன்றாக படித்து முன்னேறி தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கும் உயர்வுக்கும் பணியாற்றினால் அதுதான் இந்த திட்டத்தோட உண்மையான வெற்றி. இன்னும் கொஞ்சம் இருமாப்போடு சொல்ல வேண்டுமென்றால், இனிமேல் பள்ளிக்கு வருகின்ற குழந்தைகள் பசி காரணமாக வாடிய முகத்துடன் சோர்வுடன் இருக்க மாட்டார்கள். புன்னகையும் நம்பிக்கையும் ஆர்வமும் சுறுசுறுப்பும் நிரம்பிய முகங்களாகத்தான் இனி பார்க்க போகிறோம்.
காலை உணவு திட்டம் தொடக்கத்தில் இருந்து நான் இதை க்ளோஸாக மானிட்டர் செய்து கொண்டு வருகிறேன். மாநில திட்டக்குழு மூலம் ஆய்வுகள் நடத்தப்பட்டு வருகிறது. பசியில்லாத நிலை பிள்ளைகள் வயிறு நிறைகிறது என்று மட்டும் இந்த திட்டத்தை சிம்பிளாக பார்க்க முடியாது. இதனால் உணவு உண்ணும் பழக்கம் வழக்கங்களில் இம்ப்ரூவ்மெண்ட் வந்திருக்கிறது. பாசிட்டிவான பழக்க வழக்கங்களை வளர்ப்பதில் பிள்ளைகள் ஆர்வம் காட்டுகிறார்கள். மற்ற குழந்தைகளுடன் ஈஸியாக ஜாலியாக பழகுகிறார்கள். குழந்தைகளின் ஹெல்த் டெவலப் ஆகி இருக்கிறது. ஸ்கூலுக்கு ஆர்வத்துடன் வருகிறார்கள். கிளாஸ் ரூமில் கவனம் மற்றும் ஈடுபாடு அதிகமாகி இருக்கிறது. வகுப்பில் தோழமை உணர்வு மேம்பாட்டிருக்கிறது என்று ஆய்வு முடிவுகளில் தெரிய வந்திருக்கிறது. எதிர்பாராத பல நன்மைகளையும் இந்த திட்டம் ஏற்படுத்தியிருக்கிறது. காலை உணவை பள்ளிகளை வழங்குவதால் ஒரு குடும்பத்தில் அம்மா அப்பா இரண்டு பேருமே வேலைக்கு செல்கிறார்கள் என்றால் அவர்களுடைய பணிச்சுமை குறைந்திருப்பதுடன் குழந்தைகள் ஸ்கூலில் வயிறார சாப்பிட்டிருப்பார்கள் என்ற நம்பிக்கையும் நிம்மதியும் தருகிறது. அவ்வளவு ஏன், டிசம்பர் 2023 முதல் டிசம்பர் 2024 வரை அரசு பள்ளிகளில் குழந்தைகளிடையே ஆரோக்கியம் அதிகரித்திருக்கிறது. ஹாஸ்பிட்டலுக்கு செல்வதும் குறைந்திருக்கிறது. இன்னும் சொல்கிறேன், காலை உணவு திட்டத்தால் அட்டண்டன்ஸ் கூடியிருக்கிறது. அதாவது காலை உணவு திட்டத்தால் அட்டண்டன்ஸும் கூடியிருக்கிறது. அட்டண்டன்ஸ்னால் ஸ்கூலுடைய அந்த டெய்லி வரதுடைய அந்த இது அட்டண்டன்ஸ் கூடியிருக்கிறது. கற்றல் திறனில் முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கிறது. ஊட்டச்சத்து குறைபாடு குறைந்திருக்கிறது. நோய் தொற்று வாய்ப்புகள் அதுவும் குறைந்திருக்கிறது. இப்படி நிறைய பாசிட்டிவாக இருப்பது ஆய்வு மூலமாக நமக்கு தெரிய வந்திருக்கிறது. ஒரு திட்டம் மிக மிக சிறப்பானது என்றால் மற்ற மாநிலங்களும் அதை பின்பற்றுபவர்கள். அப்படித்தான் காலை உணவு திட்டத்தை பிற நாடுகளுக்குமே கூட தொடங்கவும் செயல்படுத்தவும் ஆலோசனை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். கனடா போன்ற வளர்த்த மேலை நாடுகளிலும் காலை உணவு திட்டங்கள் அறிமுகப்படுத்தி இருக்கிறார்கள். அவர்களுக்கு எல்லாம் முன்னோடியாக நாம் இதை செயல்படுத்தி கொண்டு வருகிறோம் என்பது நமக்கெல்லாம் இருக்கின்ற பெருமை. இந்த நேரத்தில் நம்முடைய அரசு செய்து கொண்டிருக்கின்ற மற்றொரு முக்கியமான திட்டத்தையும் சொல்ல விரும்புகிறேன். அது ஊட்டச்சத்து உறுதி செய்ய திட்டம். இந்த திட்டத்தால் என்ன பயன் என்றால், இந்த திட்டத்தின் மூலம் கட்டத்தின் முதல் பகுதியில் 6 மாதம் வரையிலான 14,901 குழந்தைகளில் 13,262 குழந்தைகளையும், இரண்டாம் பகுதியில் 6 மாதத்தில் இருந்து 6 வயது வரையிலான 92,015 குழந்தைகளின் 61,651 குழந்தைகளையும் ஊட்டச்சத்து குறைபாட்டிலிருந்து மீட்டெடுத்திருக்கிறோம். அதேபோல இரண்டாம் கட்டத்தில் 6 மாதம் வரையிலான 76,705 குழந்தைகளில் 67,913 குழந்தைகளை சத்துள்ள குழந்தைகளாக வளர்த்தெடுத்திருக்கிறோம்.
இந்த திட்டங்கள் மட்டும் கிடையாது, நம்முடைய அரசின் முத்திரை திட்டங்களில் முக்கியமான சிலவற்றை சொல்ல வேண்டும் என்றால், குடும்ப தலைவிகளுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் வழங்குகின்ற கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் பயன்பெறுகின்றவர்களின் எண்ணிக்கை 1,14,00,000 பேர். பேருந்துகளில் மகளிருக்கு கட்டணமில்லா விடியல் பயணம். அரசு பள்ளியில் படித்து உயர்கல்வி சேர்கின்ற மாணவர்களுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் வழங்குகின்ற புதுமை பெண் மற்றும் தமிழ் புதல்வன். வேலைக்கு செல்கின்ற மகளிருக்கு தோழி விடுதிகள், மூத்த குடிமக்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் வீட்டுக்கே சென்று நேரில் ரேஷன் தருகிற தாயுமானவர் திட்டம், ஏழை எளிய நடுத்தர மக்கள் இருக்கின்ற இடத்திற்கே சென்று பயனை அளிக்கின்ற உங்களுடன் ஸ்டாலின், நலம் காக்கும் ஸ்டாலின். இது எல்லாவற்றுக்கும் ஹைலைட்டாக நாட்டிலேயே பொருளாதாரத்தில் டபுள் டிஜிட் வளர்ச்சி அடைந்திருக்கின்ற மாநிலம் என்றால் அது நம்முடைய தமிழ்நாடு தான். நான் சிஎம் ஆன நாளிலிருந்து எனக்கு இருந்து இருக்கின்ற ஒரே குறிக்கோள், தமிழ்நாடு அனைத்து துறைகளிலும் நம்பர் 1 மாநிலமாக இருக்க வேண்டும். தமிழ்நாட்டு மக்கள் எல்லா வகையிலும் முன்னேற வேண்டும். இந்த நேரத்தில் நான் பெரிதாக நன்றி சொல்லிக்கொள்ள விரும்புவது இந்த குழந்தைகளுக்கு சமைக்கின்ற தாய்மார்களுக்குத்தான். உங்கள் வீட்டில் உங்கள் குழந்தைகளுக்கு சமைக்கின்றது போல நன்றாக சமைக்கிறீர்கள். மகளிர் சுய உதவிக்குழு சகோதரிகளுக்கு நான் மனமார்ந்த நன்றியை சொல்கிறேன். உங்கள் பணியும் சிறப்பாக தொடர வேண்டும். மாணவர்களுக்கு நான் சொல்வது ஒன்றுதான், நிறைய சாப்பிடுங்கள், நன்றாக படியுங்கள், நன்றாக விளையாடுங்கள், உங்கள் வாழ்க்கை நன்றாக இருக்கும். முதலமைச்சரான உங்கள் முத்துவேல் கருணாநிதி அவர்கள் ஸ்டாலின் நம்முடைய திராவிட மாடல் அரசும் எங்களால் முடிந்த எல்லாவற்றையும் உங்களுக்காக செய்து தருவோம். எங்களுக்கு நீங்கள் தான் எல்லாம், எப்போதும் உங்களுக்காகத்தான் நாங்கள் இருக்கிறோம், இருப்போம், இருப்போம். குழந்தைகளுக்கு ஆல் the best. நன்றி, வணக்கம். இவ்வாறு முதலமைச்சர் அவர்கள் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பேசினார். முன்கூட்டியே வந்து காத்திருந்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் சென்னை மயிலாப்பூரில் நடைபெற்ற காலை உணவு உருவாக்க திட்ட விழாவுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் 8:20 மணிக்கே வந்துவிட்டார். விழாவின் சிறப்பு விருந்தினரான பஞ்சாப் முதல் மந்திரி பகவத் மன் 8:30 மணிக்கு வந்தார். அவரை துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தனது காரில் அழைத்து வந்தார். இவர்கள் வளரும் வரை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பள்ளி வளாகத்தில் போடப்பட்டிருந்த நாற்காலியில் அமர்ந்திருந்தார். அவருடன் கனிமொழி அவர்கள், MP doctor Soumya அவர்கள், சாமிநாதன் ஆகியோரும் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தனர். டைரி மில்க் சாக்லேட் பூ கொடுத்து மகிழ்ந்த பஞ்சாப் முதல் மந்திரி அவர்கள். முதலமைச்சரின் காலை உணவு திட்ட விரிவாக்க நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்ற பஞ்சாப் முதல் மந்திரி பகவத் மான் தன்னை வரவேற்ற மாணவ மாணவிகளுக்கு பூச்செண்டு, டைரி மில்க் சாக்லேட் கொடுத்து மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார். அவருடன் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினும் அவற்றை வழங்கினார். இத்துடன் இந்த மாலை மலர் விரிவான செய்தி முடிவடைகிறது. மேலும் வேறொரு செய்தியுடன் நான் உங்களை சந்திக்கும் வரை, அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது டாடா பை பை சொல்லி விடைபெறுகிறேன். நான் உங்கள் மோகனா. நன்றி, வணக்கம்.